உங்க வீட்டுல எல்லாருமே பட்டதாரிங்க தானே?
ஆமா.
ஐயா வீட்டுல ஐயாவோட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஐயாவோட பிறந்தவங்க.
உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேருங்க ஐயா?
எங்களது கூட்டு குடும்பம்.
அவர் சொல்ல மாட்டாரு ஐயா, சொல்ல மாட்டேங்கிறாரு அவர் வாயால.
நாங்க பிரிவுக்கு சொல்ல முடியாது.
நான் பிரிச்சு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல ஐயா வந்து இல்ல மாற்றாந்தாய் கொடுமைன்னு ஒண்ணு ஐயா பதிவு பண்ணிட்டாரு.
ஏன்னா நாங்க
அதனால இது கேட்க வேண்டியதா போகுது.
அது அப்போங்க. ஆனா நாங்க எல்லாம் கூட்டு குடும்பமா இருந்துட்டு ஒரே இது தாய் ஒரே இது மாதிரி வளர்ந்துட்டோம்.
ம். சரி
அதனால நாங்க எப்பவுமே பிரிச்சு பார்க்க மாட்டோம்.
சரி சரி.
அவருக்கெல்லாம் உங்களை போல ஆட்கள் இருக்கிறதுதான் ரொம்ப
ம். சரி சரி.
ஏன்னா நீங்க அந்த கருத்துக்கள் எல்லாம் பேசுறீங்க இல்லையா?
ம்.
ஆமா, நாங்கெல்லாம் எங்க அவ்வளோ அவருடைய இதெல்லாம் நாங்க அவ்வளோ அவருடைய புத்தகம்லாம் படிக்கிறோங்க.
ம். ம். ம்.
ஆனா கொஞ்சம் கடினமா இருக்குது.
ஆமா ஆமா, புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஏ படிச்சேங்க.
ஓ, அந்த காலத்துல நீங்க பட்டதாரி.
ஆமா.
ஆ, ஆ.
அப்புறமா நான் வந்து பிஎஸ்சி நர்சிங் படிச்சேன்.
ஓ
பிஎஸ்சி நர்சிங் எங்க மாநிலத்தை முதல்வர்.
ஓ, வாழ்த்துக்களா.
ஆமா, நர்ஸ். நான் கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்ல எம்ப்ளாயிங்க.
எங்க வேலை பார்த்தீங்க நீங்க?
விக்டோரியா ஹாஸ்பிட்டலு, பின்ன
ஓ, தெரியும். ஐயாவுக்கு வந்து இன்னும் சம்பள பாக்கி எல்லாம் அப்படியே இருக்குது, கோர்ட்ல அப்படியே நின்றுகிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்தாதான் எனக்கு செலவுக்குன்னு சொல்லி என்கிட்ட ஐயா பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இப்போதைக்கு இப்ப நான் என் தங்கதான் எல்லாமே பாத்துக்கிறாங்க சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு ஐயா.
ஆமா, அவருடைய தேவைகளெல்லாம் நாங்க தான்.
பாத்துக்கிறீங்க. இந்த பதிவு வந்து இது வந்து யாரும் பண்ணதில்லை.
ஆ.
இப்பதான் முதல் முதல்ல நாங்க ஐயா வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை
இல்லைங்க, நானும் திருமணம் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கல, நீங்களும் பண்ணிக்கல.
ஆமா.
ஏன் இந்த மாதிரி அது எப்படி நடந்துச்சு? ஐயாவும் பண்ணிக்கல, நீங்களும் பண்ணிக்கல. உங்க வீட்டுல ஐயாவுடைய தம்பி ஒருத்தர் பண்ணிக்கல, திருமணம் பண்ணிக்கல?
ஆமா, அவரும் பண்ணிக்கல.
அவரும் பண்ணிக்கீங்களா? அவரும் பொது வாழ்க்கையில். செப்டம்பர் 15 அறிவாசன் குணாயாவுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை கொண்டாடும் விதமா இன்னைக்கு நம்ம ஐயாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த நிகழ்வு தான் இப்ப நடந்துருக்குது.
ஐயாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி என்பது தமிழ் தேசிய இளைஞர்கள் தன்னுடைய பார்வையை, தன்னுடைய கருத்தியலை இனியாவது திராவிடத்தை தவிர்த்து தமிழ் தேசியத்தின் பக்கம் எல்லோரும் வரணும். இது இத்தனை ஆண்டு காலமாக தன்னுடைய வாழ்நாள் முழுமையாக தமிழருக்காகவும் இந்த தமிழர் தேசியத்திற்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தன்னை முழுமையாக ஒப்படைத்த ஒரு மாமனிதனின் இந்த அவருடைய ஆதங்கம், அவருடைய கனவு என்பது தன்னை முழுமையாக ஒப்படைத்துவிட்டு, தனக்கென்று ஒரு இல்லற வாழ்க்கை கூட இல்லாமல் முழுமையாக இந்த தமிழ் தேசியத்திற்கு தன்னை ஒப்படைத்து விட்ட இவரை இனி தமிழ் தேசிய பிள்ளைகள் ஏந்திக் கொள்ள வேண்டும். இனி அவருடைய ஒவ்வொரு நூலையும் படித்து தெளிந்து அந்த நூல்கள் எதற்காக எழுதப்பட்டது, ஏன் எழுதப்பட்டது என்பதை தமிழ் தேசிய இளைஞர்கள், தமிழ் தேசியத்தின் பக்கம் வரக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். படித்து அதை பின்பற்ற வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும்.
ஆமா, உட்காருங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஐயா பத்தி நீங்க சொல்லுங்க.
உடனே காஃபி உட்காருவாரு.
வாங்க. வாங்க.
அவ்வளவுதான் உட்காருவாரு.
தட்டச்செல்லாம் பண்ணுவாங்க இல்லையா?
அதெல்லாம் பண்ணுவாரு.
பண்ணுவாங்களா?
பண்ணுவாரு. எல்லாம் பண்ணுவாரு. அதெல்லாம் உட்காந்துருவாரு. அதோட படுக்குவாரு, எழுந்துருவாரு, அவ்வளவுதாங்க. ஒரு மாலையில ஒரு மேல சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவாரு.
நடக்கிறாரா?
உட்காந்து ஒரு செடி இருக்கு, அதை பார்த்துட்டு அப்படியே வருவாரு. அவ்வளவுதான். அவருக்கெல்லாம் உங்களை போல ஆட்கள் இருக்கிறது ரொம்ப
சரி, சரி.
ஏன்னா நீங்க அந்த கருத்துக்கள் எல்லாம் பேசுறீங்க இல்லையா? ஆமா, நாங்கெல்லாம் எங்க அவ்வளோ அவருடைய இதெல்லாம் நாங்க அவ்வளோ அவருடைய புத்தகம்லாம் படிக்கிறோங்க. ஆனா கொஞ்சம் கடினமா இருக்குது
ஆமா, ஆமா, புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு.
புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அதனால நாங்க
அப்ப நீங்களும் அவருடைய புத்தகம்லாம் படிக்கிறீங்க?
படிக்கிறோங்க.
படிக்கிறீங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து BA படிச்சேங்க.
ஓ, அந்த காலத்துல நீங்க பட்டதாரி.
ஆமா. அப்புறமா நான் வந்து BSc nursing படிச்சேன்.
ஓ.
BSc nursing இவங்க மாநிலத்து முதல்வர்.
ஓ.
ஆமா. வாழ்த்துக்கள். நான் கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்ல எம்ப்ளாயிங்க.
எங்க வேலை பார்த்தீங்க
விக்டோரியா ஹாஸ்பிட்டலு, பின்ன கோலாரில் ஒரு ஹாஸ்பிட்டலு.
ஓ, ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க பண்ணிக்கோங்க.
பின்ன எல்லாம்
சரி,
எல்லாம் அந்த இது இருக்கு. 33 ஆண்டு வேலை செய்தாங்க. இப்போ ஓய்வு பெற்று
உங்களுக்கு சம்பளம் வருதா?
பென்ஷன் வருது.
சரி, இப்போ உங்களுடைய தேவைக்கு செலவுக்கு என்ன மாதிரி பண்றீங்க?
செலவுக்கெல்லாம் என்னுடைய பென்ஷனு.
ம்
இன்னும் இந்த வீட்டு இங்கே ஒரு 2 வீடு இருக்குது, அதனால அதில் வாடகை வருது.
ம்.
ஸோ அதை வச்சு.
ஏன்னா ஐயாவை பத்தி எங்களுக்கு தெரியும். ஐயாவுக்கு வந்து இன்னும் சம்பள பாக்கி எல்லாம் அப்படியே இருக்குது, கோர்ட்ல வந்து நின்றுகிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் வந்தாதான் எனக்கு செலவுக்குன்னு சொல்லி என்கிட்ட ஐயா பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இப்போதைக்கு இப்ப நான் என் தங்கதான் எல்லாமே பாத்துக்கிறேன் சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு ஐயா.
ஆமாம், அவருடைய தேவைகளெல்லாம் நாங்கள் தான் பார்க்கணும்.
பாத்துக்கிறீங்க. அதாவது
ஐயாவுக்காக நீங்க ஒட்டுமொத்தமா ஒப்படைச்சிட்டீங்க.
ஆமா ஆமா
ரொம்ப சிறப்பு.
அதான் ரொம்ப முக்கியம்
ஆமா.
ம்.
இல்லைங்களா?
இது இந்த பதிவு வந்து இது வந்து யாரும் பண்ணதில்லை.
ஆ,
இப்பதான் முதல் முதல்ல நம்ம பதிவு பண்றோம்.
ஐயா வந்து எங்க குடும்பத்துல முதல் எங்க அப்பா வந்து அந்த காலத்து ESLC எட்டாவது, அந்த காலத்துல படிப்பது
அப்படிங்களா?
ம் ம்
ESLC. பின்ன வந்து SSLC படிச்ச பெருசு, பின்ன வந்து BA BSc படிச்ச பெருசு எங்க காலத்துல.
ம் ஆ ம்
பின்னால வந்து எங்க காலத்துனால MA MSc படிச்ச பெருசு.
ம்.
எல்லா பசங்க MA MSc நிறைய பேர் இருக்காங்க.
ஐயா, உங்க வீட்டுல எல்லாருமே பட்டதாரிங்க தானே?
ஆமாம்.
ஐயா வீட்டுல ஐயாவோட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஐயாவோட பிறந்தவங்க
உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேருங்க ஐயா?
எங்களுக்கு கூட்டு குடும்பம்.
அவர் சொல்ல மாட்டாரு, ஐயா சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் வாயால நான் பிரிச்சு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
நாங்கள் பிரிவு சொல்ல முடியாது.
இல்ல ஐயா வந்து
ஏன்னா நாங்கள்
இல்ல இல்ல, அப்படியே இல்லடையா, பிரிச்சு சொல்லணும்.
இல்ல மாற்றாந்தாய் கொடுமைன்னு ஒண்ணு ஐயா பதிவு பண்ணிட்டாரு. அதனால இது கேட்க வேண்டியதா போகுது.
அது அப்போங்க.
ம்
ஆனால் நாங்கள் எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்துட்டு ஒரே இது தாய் ஒரே இது மாதிரி வளர்ந்துட்டோம்.
ம். சரி
அதனால நாங்கள் எப்பவுமே பிரித்து பார்க்க மாட்டோம்.
பிரிச்சு பார்க்க முடியாது.
சரி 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 சரிங்கம்மா. உங்களுடைய திருமண வாழ்க்கை
இல்லைங்க, நானும் திருமணம் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கல, நீங்களும் பண்ணிக்கல.
ஆமாம்.
ஏன் இந்த மாதிரி அது எப்படி நடந்துச்சு? ஐயாவும் பண்ணிக்கல, நீங்களும் பண்ணிக்கல.
ஐயா அவருடைய பொது வாழ்க்கையில் இருந்தார்.
சரி
நானும் இந்த எங்கள் அக்கா ஒருத்தர், பெரிய அக்கா சீக்கிரமே இறந்துட்டாங்க.
சரி
சரி, அவங்க பிள்ளைங்க இருந்துச்சு.
சரி. அவங்கள பாத்துக்கணும், ஐயாவை பாத்துக்கணும் அப்படின்ற ஜவாப்தாரி நீங்களும் பண்ணிக்கல.
ம்.
உங்க வீட்டுல ஐயாவுடைய தம்பி ஒருத்தர் பண்ணிக்கல, திருமணம் பண்ணிக்கல?
ஆமாம், அவரும் பண்ணிக்கல.
அவரும் பண்ணிக்கீங்களா? அவரும் பொது வாழ்க்கையில இருந்தாரா?
பொது வாழ்க்கையில் இல்லை, அவரு கேஜிஎஃப்ல இது கோலாத்தங்கோயில் இன்ஜினியராக இருந்தார்.
சரி.
அவரும் அப்படியே இருந்துட்டாரு.
3 பேர் பண்ணிக்கல, நீங்க திருமணம் பண்ணிக்கல,
ஆமாம்.
இப்போ ஒருத்தருக்காக ஒருத்தர்
ம். ஆமாம்.
ஆதரவா நிக்கிறீங்க.
அதுதான்
அது உங்களுக்கு எப்ப வருத்தமா இருந்ததுங்களா?
இல்லை, ஒரு வருஷம் இல்லை.
நீங்க திருமணம் பண்ணிக்காததுக்கு என்ன பர்சனலா என்ன காரணம் இருந்துச்சுங்களா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. வீட்டுல எனக்கு இந்த ஆள்ல பண்ணி வைங்க கல்யாணம் அப்படின்னு நீங்க யாரையும் எதுவும் கேட்கல.
ஆமா, ஏன்னா இல்லை,
சரி சரி.
அதெல்லாம் கேட்கல. ஆனா அதான் அது அக்கா பிள்ளைங்க இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இருந்ததுனால எனக்கு அந்த நினைவே தோணல.
ம் தோணல. சரி.
அது
ஆனா அக்கா பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல வெல் செட்டில்டு, நல்லா இருக்காங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்காங்க.
அது ஐயா சொன்னாரு.
ஆமா
நீங்க இதெல்லாம் கேட்க கேட்க உங்களுக்கு கண்ணே கலங்குது.
ஆமா.
இல்லம்மா, வாழ்க்கையில ஐயா எப்படி சமூகத்துக்காக சிந்திச்சாரோ அதுக்கு எப்படி சொல்றது நிகரா அம்மா
நமக்கே
ம்,
வந்து ஐயாவை பார்த்துக்கிறது, ஐயாவுக்காக இருக்கிறதுன்றது
ம்.
பெரிய விஷயம் தான்.
நான் வணங்குறேன்.
நன்றி.
சரிம்மா. அதாவது உங்க பென்ஷன், உங்க ரெண்டு வீட்டு வாடகை தான் இப்ப நீங்க ஐயாவை பாத்துக்கிறது உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே நீங்க போதிய அடிப்படை வசதி எல்லாமே நீங்க பண்ணிக்கிறீங்க.
ஆமா ஆமா. ம், ம். ஆமா.
எல்லாம் வாயில சொல்றாங்க, நாங்க பெரிய சாதனை பண்ணணும்.
சரி சரி.
ம்.
ஆனா நீங்க உண்மையான சாதனை பண்ணி அதை வெளிப்படுத்திக்காம,
கூட வந்து ஆமா உண்மையா.
அதாங்க.
ஆனா இது வரைக்கும் நீங்க அதை வெளியே கூட வந்ததில்லை.
ஆனா எங்களுக்கு ஒன்றும் குறைவு இல்லைங்க இதுவரை.
ம்
அது ஒரு மகிழ்ச்சி.
அதுதான்.
மற்றவங்களுக்கு உதவி பண்றோமே தவிர.
அது இப்ப தெரியுது எங்களுக்கு. இப்ப வந்து ஐயா வந்து ஒரு இன்ஸ்பயர்.
ம்
இப்ப எல்லாருக்கும் இப்ப ஒரு சமூகத்துக்குள்ள பிறந்துட்டு ஐயோ எங்களை ஒடுக்குறாங்க, பிதுக்குறாங்க, நசுக்குறாங்கன்னு சொல்ற ஆளுங்க மத்தியில அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க வந்து மேல வாங்கடாலும் உடச்சு வெளியே வாங்கடான்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா,
ம்.
அந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுது இப்ப இந்த சமூகத்துக்கு தேவைப்படுது.
ஓ.
அதுதான் ஐயா வந்து சொல்றாரு. இப்ப ஐயா என்ன சொல்றாரு, வெளிநாட்டுல எங்க குடும்பம்லாம் அங்க போயிட்டு ரொம்ப மேல வந்துட்டாங்கன்றாரு.
ம்.
போட்டுமே எங்க போய் நல்லா பறந்து வாழட்டுமே அப்படின்னு சொல்றாரு ஐயா.
ஆ.
அது தேவைப்படுதுல. அது எதுக்கு ஒரு வட்டத்துக்குள்ளேயே நம்ம இருந்துட்டு ஐயா நான் அது பண்றேன் இது பண்றேன் ஏன் பேசிட்டு ஐயா வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
அது
பாரு, என் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வெளிநாட்டுல இந்த மாதிரி ஆளுங்களை இந்த மாதிரி ஆளுங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அது தேவைப்படுது, எங்களுக்கு தேவைப்படுது இல்ல.
ஆமா. பிள்ளைகளும் எங்களுக்கு உதவி பண்றாங்க. என்ன வேணாலும் பிள்ளைங்க
சரி சரி, பாத்துக்கிறாங்க.
உதவி பண்றாங்க.
சரிம்மா, மகிழ்ச்சி. இன்னொரு வீடியோ உங்க தனியாவே எடுப்போம் நம்ம.
ஐயோ.
ஆமா
ம்.
சரிம்மா, நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.